பார்வதி தேவியார் 51 துண்டாக வெட்டி அதெல்லாம் பூமியில் விழுது, ஒரு ஒரு பாகமாக விழுது உடம்பெல்லாம். அப்படி விழுந்ததில் யோனி, அதாவது பெண் உறுப்பு, மர்ம உறுப்பு விழுந்த ஊர் தான் kamakhya இடம். அதுதான் தெய்வமே. பெண் உறுப்புக்குன்னே உலகத்தில் ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா அது காமாக்கியால தான்.
அண்ட் இப்போ இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு என்ன சொல்லுவீங்க? இப்போ kamakhya ஆலயம் அப்படின்னு வரும்போது இந்த விஷயத்துக்கு இந்த கோயில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா என்ன விஷயம்?
இந்த கோயிலுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா யோனி சம்பந்தமான பிரச்சனைகள். உடல் உறுப்புகளில் மதிக்கத்தக்க ஒரு உயர்ந்த உறுப்பு எதுனா பெண் மர்ம உறுப்பு தான். இந்த சிருஷ்டி எங்கேருந்து நடக்குது அப்படின்னா யோனி வழியாக தான் அந்த சிருஷ்டி நடக்குது. அதனால தான் யோனி உயர்ந்த உறுப்புன்னு சொல்கிறாங்க. ஒரு பெரியவளாகக்கூடிய ஒரு நிலை வந்துடுது. யோனியில் ஆகக்கூடிய சில டிசீஸ் சம்பந்தமான விஷயம் இங்கே வழிபாடு செய்யும் போது சரியாகுது. அந்த மாதவிலக்கு காலத்தில் வயிறு வலி நிறைய இருக்கும், உடம்பு வலி இருக்கும், மார்பு கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய உபாதைகள். இதுக்குன்னு ஒரு கடவுள் இருக்காங்க அப்படின்னா அது kamakhya devi தான். மாதவிலக்கு காலத்தில் பெண்கள் ஆலயம் செல்லக்கூடாது, விதி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மாதவிலக்கு காலத்தில் நம்ம கோயிலுக்கு எல்லாரும் வரலாம்.
அது ஒரு முக்கியமான ஸ்பெஷாலிட்டி அந்த
ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இந்த சாமியே மாதவிலக்குன்னு உண்டான சாமி தானே.
ஓகே, இந்த கோயில்ல வந்துட்டு நான் உள்ள போய் பார்த்தேன். சாமி கிட்ட நிறைய கொடி இருந்துச்சு. ஸோ அந்த கொடி மூலியமா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
கொடிங்கிறது என்னது தெரியுமா? வெற்றியின் அறிகுறி தான் கொடி. அடுத்தது அடையாளத்தின் அறிகுறி. எனக்கு வந்து சீக்கிரம் வேலை கிடைக்கணும், இல்லை வந்து எனக்கு வந்து வீடு கட்டணும், இல்லை எனக்கு கல்யாணம் ஆகணும். இன்னைக்கு எல்லாமே வந்து ஆப்ரேஷன் தான் டெலிவரி. நார்மல் டெலிவரிங்கிறது அபூர்வம் ஆயிடுச்சு இல்லையா? நம்ம கோயிலில் வேண்டி நடந்தால் அது நார்மல் டெலிவரி.
இங்க வந்து வேண்டவங்களுக்கு நடந்திருக்கா?
வேண்டவங்களுக்கு நிறைய நார்மல் டெலிவரி நடந்திருக்குது. நார்மல் டெலிவரி அடையணும் அப்படின்னு தாயுமானவர் பூஜைன்னு ஒரு பூஜை. நம்ம சாமியை கருவறையை போய் பார்க்கணுமே ஒரு குகை வழியாக போகிற மாதிரி தான் இருக்கும். கரு அறையில், அதாவது நம்மளுடைய கர்ப்பப்பைக்குள்ளே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இங்கே அமைச்சிருப்போம். குகை வழியாக உள்ளே போகும். 12 நிலையை தாண்டி தான் எல்லாரும் போக முடியும் உள்ள அந்த குகையில். அந்த குகை வழியாக போனோம்னா அம்பாலை தரிசிக்கலாங்கிறது இங்கே வச்சிருக்கிற நம்ம வந்து ஒரு அமைப்பு. பெண்களுக்கு வந்து வெளிச்சமே உடம்புல படக்கூடாதுன்னு சம்பிரதாயம் சொல்லுது. பளிச்சுன்னு ஒரு வெளிச்சமே அவங்களுடைய மர்ம இடங்கள்ல படக்கூடாதுன்னு. ஏன்னா அதுவே தோஷமா.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஹரணி திருமுருகன். இப்போ நம்ம kamakhya ஆலயத்துல இருக்கோம். அண்ட் அக்னி ருத்ர குருஜிகள் கிட்ட நம்ம பேச போறோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேம்மா, வணக்கம், வாழ்க நலம்.
ஓகே, kamakhya அப்படின்னா என்ன?
kamakhya அப்படிங்கிறது ஒரு தெய்வத்துடைய பேர். அதிகமாக இங்கே நம்ம தமிழ்நாட்டு பக்கம் அதிகமாக கிடையாது. முதல் முதலாக நம்ம தான் வச்சுருக்கோம். kamakhya devi அப்படிங்கிறவங்க அசாமில் இருக்குது இந்த கோயில். மிகப்பெரிய கோயில். எப்படி தமிழ்நாட்டுக்கு நமக்கு பழனி கோயில், திருவண்ணாமலை அது மாதிரி எப்படி ஒரு ஃபேமஸ்ஸு, அதே மாதிரி அஸ்ஸாமில் kamakhya ஆலயம் தான் ரொம்ப பெருசு. kamakhya யோனிபிடம்னு சொல்லுவாங்க. பார்வதி தேவியார் 51 துண்டாக வெட்டி அதெல்லாம் பூமியில் விழுது, ஒரு ஒரு பாகமாக விழுது உடம்பெல்லாம். அப்படி விழுந்ததில் யோனி, அதாவது பெண் உறுப்பு, மர்ம உறுப்பு விழுந்த ஊர் தான் kamakhya இடம், அசாம் காமாக்கியான்னு சொல்லுவாங்க. அதுதான் தெய்வமே. பெண் உறுப்புக்குன்னே உலகத்தில் ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா அது காமாக்கியாவில் தான், அதை அசாமில். ரெண்டாவது இங்கே சென்னையில் வண்டலூர் ஜூ பின்னாடி நம்ம வச்சுருக்கிறோம் அந்த கோயிலை. இதுதான் யோனி பீடம்னு பேர். யோனினா பெண் மர்ம உறுப்பு, அதுக்குன்னே ஒரு பீடம், அது அதுக்குன்னே ஒரு கோவில், அதுக்குன்னே ஒரு சபைன்னு சொல்லுவாங்க. இதுதான் இங்கே இருக்கிற kamakhya யோனி பீடம், kamakhya ஆலயம். தமிழகத்தில் நம்மளது மட்டும்தான் இருக்குது.
இப்போ நீங்க இந்த கோவில் அமைச்சிருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த யோனி பீடம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அந்த வடிவத்திலே தான் இருக்குமா?
ஆமாம், அதாவது எந்தெந்த சாமிக்கு என்னென்ன வடிவங்கள் இருக்கோ அந்த வடிவங்கள் தான் அமைப்பு. ஆனால் மற்ற எந்த கடவுளுக்குமே அமைப்பு வந்து சராசரியாக தான் கொடுத்துருப்பாங்க. காமாக்கியாவுக்கு மட்டும்தான் வந்து யோனியாகவே இருக்கும் அந்த ஊர்லேயே. ஆனால் வழிபாடு பண்ணுறதுக்கு வசதியாக இல்லைங்கிறதுக்காக ஒரு உருவம் கொடுத்துருப்பாங்க. 6 தலைகள் வச்சு, ஒரு தலை மேலே வச்சு 5 தலைகள் வச்ச உடம்பாக காட்டிருப்பாங்க. ஒரிஜினலாக பார்த்தோம்னா பெண் உறுப்பு மாதிரியே தான் இருக்கும். அங்கேயும் அப்படி தான் இருக்கும். இங்கேயும் நாங்கள் அப்படி வச்சுட்டு இருந்தாலும் சாமி கும்பிட்றதுக்காக மாற்று ஒரு உருவ சிலையை வச்சு வழிபாடு பண்ணுறோம். இங்கே
இப்போ நீங்க எத்தனை வருஷமா இந்த இதுல ஆன்மீகத்துல இருக்கீங்க?
ஆன்மீகத்துறை அப்படின்னு பார்த்தா ஒரு 40 ஆண்டு, 39 40 வருஷமாக இந்த ஆன்மீகத்துறை தான் நம்ம ஆரம்ப காலத்தில் இருந்து இதுதான் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே, ஆரம்பத்துல இருந்தே நீங்க இதுலயே அப்படியே. ஓகே, உங்களை தேடி பல பேர் வந்து வராங்களா? அருள்வாக்கு கேட்க வராங்க அண்ட் சாமி கும்பிடுறதுக்கு ஆலயத்துக்கு நிறைய பேர் வருவாங்க. ஸோ அருள்வாக்கு அப்படின்னு வரும்போது என்ன ஒரு பிரச்சனைக்காக, எந்த ஒரு தேவைக்காக உங்களை தேடி வருவாங்க?
பொதுவாக நம்ம சொல்கிறது அருள்வாக்கு கிடையாது, திருவாக்குன்னு பேர். அதாவது குறிமேடை, கிளிஜோசியம், குறிமேடை இப்படி நிறைய இருக்கு இல்லையா? அதில் வந்து நம்மளது திருவாக்கு. திருவாக்கு அப்படின்னா என்ன கேட்குறோமோ அதுக்கு நான் பதில் என்ன கொடுக்குறேனோ அது நடக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அதுக்கு பேர் திருவாக்கு. நல்ல ஒரு வாக்கு, நல்ல ஒரு வாக்கை சொன்னார் guruji அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. இப்போ பிரச்சனைகள்ங்கிறது எல்லா சம்பந்த பிரச்சனைக்கும் நம்மளை தேடுவாங்க. அதாவது வெளியில் சொல்யூஷன் கிடைக்கல அப்படின்னா இது வழியாக சொல்யூஷன் எடுக்க முடியும், ஒரு ஆன்மீக ரீதியாக சொல்யூஷன் உண்டுங்கிறது ஆதி காலத்துலேருந்தே இருக்கிற ஒன்று தான். அதனால் எல்லாத்துக்குமே வருவாங்க. இதுக்கு தான் அப்படிலாம் கிடையாது. அவங்க மனசில் இந்த பிரச்சனைக்கு இங்கே போனால் சரின்னு முடிவு பண்ணிட்டா வந்துடுவாங்க. அது குடும்ப விஷயமா இருக்கலாம், வாழ்க்கை விஷயமா இருக்கலாம், அல்லது உத்தியோக விஷயமா இருக்கலாம், தொழில், உடல் நோய் விஷயம், எதுக்காக இருந்தாலும் சரி, இதில் வழிமுறைகள் இருக்குன்னு நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கைப்படி நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு.
அண்ட் இப்போ இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு என்ன சொல்லுவீங்க? இப்போ kamakhya ஆலயம் அப்படின்னு வரும்போது இந்த விஷயத்துக்கு இந்த கோயில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா என்ன விஷயம்?
எப்படி வந்து ஒரு மருத்துவத்தில் நரம்பு பிரச்சனைக்குன்னு ஒரு டாக்டர் இருப்பார், நரம்பியலுக்கு, எலும்புக்குன்னு ஒருத்தர் இருப்பார், சராசரி MBBS எப்படி இருப்பாங்க, இப்படி டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி இந்த கோயிலுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, யோனி சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது உலகத்திலேயே உயர்ந்த ஒரு உடல் உறுப்பு, உடல் உறுப்புகளில் மதிக்கத்தக்க ஒரு உயர்ந்த உறுப்பு எதுனா பெண் மர்ம உறுப்பு தான். அதை தான் யோனின்னு நம்ம சொல்கிறது உண்டு. கண்ணு காதெல்லாம் நமக்கு இருக்குது. ஆனால் சிருஷ்டி எங்கேருந்து வரும்? சிருஷ்டினா தெரியுமா? உதிக்கிறது, உலகம் பெருசாகிட்டே இருக்கிறது, நிறைய குழந்தைகள் பிறக்கிறதுன்னு வச்சுக்கோமே, அதுதான் சிருஷ்டி. இந்த சிருஷ்டி எங்கேருந்து நடக்குது அப்படின்னா யோனி வழியாக தான் அந்த சிருஷ்டி நடக்குது. அதனால தான் யோனி உயர்ந்த உறுப்புன்னு சொல்கிறாங்க. நம்ம கோயிலுடைய ஸ்பெஷல் என்னன்னா, இப்போ சில பேர் வந்து வயதுக்கு வந்திருக்கவே மாட்டாங்க. எல்லாரும் ஒரு 12-13 வயசில் பெண்கள் வயதுக்கு வந்துருவாங்க. 20-25 வயசு ஆயும் வயதுக்கு வராதவர்கள் இன்றைக்கும் நிறைய இருக்கிறாங்க. அது தெரியாது. அது
ஓகே, அவங்களே இந்த கோயில் தேடி வருவாங்களா?
இங்கே வந்து வழிபாடு செய்யும்போது அவங்களுக்கு அந்த அந்த ஒரு நிலை வந்துடுது, ஒரு பெரியவளாகக்கூடிய ஒரு நிலை வந்துடுது. அப்புறம் இது ரொம்ப அபூர்வம் தானே வச்சுக்கோமே. ஏன்னா 100, 200, 300 குழந்தைகளில் ஒருத்தர் தான் அது மாதிரி ஆகும். இதை நிறைய வழக்கமான விஷயங்கள் என்னென்னா, யோனியில் ஆகக்கூடிய சில டிசீஸ் சம்பந்தமான விஷயம், மருத்துவர்கிட்டலாம் நாங்கள் போயிட்டோம் சரியாக மாட்டேங்குது அப்படின்னா இங்கே வழிபாடு செய்யும் போது சரியாகுது. அந்த மாதவிலக்கு காலத்தில் சில பேருக்கு உடல் உபாதைகள் உண்டு. வயிறு வலி நிறைய இருக்கும், உடம்பு வலி இருக்கும், மார்பு கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய உபாதைகள். அதுவும் இப்போ வேலைக்கு போகிற பெண்களுக்கு ரொம்ப கஷ்டம். அவங்க வந்து வழிபாடு செய்யும் போது அது மாறுது அப்படிங்கிறது ஒரு தாற்பயம். மாதவிலக்கு சரியாக வரலைன்னாலும் வந்து சாமி கும்பிட்றாங்க. அதை யோனியை மையப்படுத்தி குழந்தை பாக்கியம் இல்லையா, அங்கே வந்து வழிபாடு பண்ணுவாங்க. ஏன்னா யோனி தானே பிரதானம். இப்படி எல்லாத்துக்குமே பிரதானம் சிருஷ்டி தேவி, சிருஷ்டி யோனி. இதுக்குன்னு ஒரு கடவுள் இருக்காங்க அப்படின்னா அது kamakhya devi தான் பெரிய கடவுள். அது இங்கே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, மாதவிலக்கு காலத்தில் பெண்கள் ஆலயம் செல்லக்கூடாது விதி எல்லாருக்குமே தெரியும். பெண்கள் வந்து மாதவிலக்கு காலத்தில் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு. ஆனால் மாதவிலக்கு காலத்தில் நம்ம கோயிலுக்கு எல்லாரும் வரலாம்.
ஓகே, அது ஒரு முக்கியமான ஸ்பெஷாலிட்டி அந்த கோயில்.
ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த சாமியே மாதவிலக்குன்னு உண்டான சாமி தானே. யோனி, யோனிக்கு அப்புறம் மாதவிலக்கு. அசாம் கோயிலில் எப்படி பண்ணுவாங்கன்னா, வருஷத்தில் 3 நாள் அம்மனுக்கு மாதவிலக்கு காலம், கோயிலை மூடிட்டு பெரிய திருவிழா பண்ணுவாங்க. நம்ம கோயிலில் வந்து அம்மனுக்கு மாதா மாதம் மாதவிலக்கு காலம். இங்கே அமாவாசை அன்னைக்கும் அமாவாசைக்கு முந்தின நாள், அமாவாசைக்கு மறுநாள் 3 நாள் வந்து அம்மனுக்கு மாதவிலக்கு. கோயிலுடைய அம்மனை ஸ்க்ரீன் போட்டு மூடிடுவோம், யாரும் சாமியை பார்க்க முடியாது. அந்த நேரத்தில் கோயிலுக்கு வரவங்க வந்து ஒரு மேலே ஒரு படி மாதிரி வச்சுருப்போம். அதில் ஏறி அம்மனுடைய தலைக்கு மேலே ஒரு சிரசு தலை இருக்கும். அந்த சிரசுக்கு பேர் பிரம்ம சிரசு, அப்படி இல்லைன்னா யோனி சிரசுன்னு சொல்லுவாங்க. அதை மட்டும் தரிசனம் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. மாதம் மாதம் இங்கேயே அம்மனுக்கு மாதவிலக்கு காலங்கிறதுனால பெண்கள் மாதவிலக்கு காலத்தில் இங்கே வந்து வழிபாடு செய்யலாம். இது எங்கேயுமே கிடையாது, இந்த மாதிரி நம்ம ஆலயத்தில் உண்டு. இதுதான் இந்த சாமியோடைய பெரிய ஸ்பெஷல். இது முழுக்க முழுக்க பெண்களுக்கான கடவுள். ஆண்களுக்கும் இருக்குது. காரிய வெற்றி நடக்கிறதுக்கு, ஆட்சி அதிகாரம் கிடைக்கிறதுக்குலாம் இந்த அம்மா தான் அதிபதி. ஆனால் பெண்களுக்கு எல்லா கல்யாணமா, பெரியவளாகலையா, இல்லைன்னா கல்யாணத்தில் நீச்சமா, புத்திரபாக்கியம் இல்லையா, இல்லைன்னா உடல் உபாதையா, இது எல்லாத்துக்குமே இந்த கடவுளை வழிபாடு செய்தோம்னால் அந்த உபாதைகள், பெண்கள் உபாதைகள்னு தனியாக இருக்குது, அந்த உபாதைகள் எல்லாமே சரியாகக்கூடிய தெய்வம் எதுன்னா kamakhya devi தான். நம்ம இங்கே இந்த இடத்துல அந்த ஒரு பெரிய விசேஷம், சென்னை வண்டலூருக்கு பின்னாடி kamakhya ஆலயம் நம்மளது தான் இருக்குது.
ஓகே, இந்த கோயில்ல வந்துட்டு நான் உள்ள போய் பார்த்தேன். சாமி கிட்ட நிறைய கொடி இருந்துச்சு. ஸோ அந்த கொடி மூலியமா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, இது எப்படின்னா, இது வந்து எங்கேயுமே எந்த சாமிக்குமே அப்படி கிடையாது. இங்கே காமாக்கியாவுக்கு, அதுவும் நம்ம சென்னையில் நம்ம கோயிலில் மட்டும் என்னென்னா, கொடிங்கிறது என்னது தெரியுமா? வெற்றியின் அறிகுறி தான் கொடி. அடுத்தது அடையாளத்தின் அறிகுறி. அடையாளம்னா தெரியுமா? நான் யாருன்னு காட்டுறது கொடி. ஒரு நாடு எந்த நாடுன்னா கொடியை வச்சு முடிவு பண்ணலாம், தெரியும் இல்லையா? இப்போ இந்தியா அப்படின்னா கொடியை, அந்த கொடியை காட்டணும், அப்போ தான் அது இந்தியா. ஒரு கட்சியை சொல்கிறோம்னா கட்சிக்கு எது அடையாளம்? அந்த கொடி தான் அடையாளம். வெற்றிக்கு எது அடையாளம்? கொடி தான் அடையாளம். அதனால தான் என்னென்னா, இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே நம்மக்கிட்ட இங்கே வந்து கொடி வாங்கி அதுக்கு பின்னாடி வெள்ளை, ஒரு பக்கம் கொடியில் டிசைன் இருக்கும், ஒரு பக்கம் வெள்ளையாக இருக்கும். அதில் வந்து எழுதுவாங்க, எனக்கு வந்து சீக்கிரம் வேலை கிடைக்கணும், இல்லை வந்து எனக்கு வந்து வீடு கட்டணும், இல்லை எனக்கு கல்யாணம் ஆகணும், என்னுடைய காரை சீக்கிரம் வாங்கணும், கார் நான் வாங்கணும் அப்படின்னு எழுதி வைப்பாங்க. மெயினாக நிறைய யார் எழுதுறாங்க அப்படின்னா காதலர்கள் வந்து இங்கே எழுதிட்டு போவாங்க. எங்கள் காதல் ஒன்று சேரணும், எங்களுக்கு காதல் வெற்றி அடையணும், வீட்டில் ஒத்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து இதை இப்போ பார்த்தா தெரியும். நிறைய அந்த மாதிரி எழுதியிருப்பாங்க. எழுதி சாமி கிட்ட வச்சோம் அப்படின்னா அது நடக்குங்கிறது இங்கே வந்து ஒரு நம்பிக்கை.
ஓகே, இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, எனக்கு ஒரு நீடு இருக்கு அப்படின்னா நான் அதை எழுதி வச்சேன்னா எனக்கு நடக்குமா?
கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா காமாக்கியாவுடைய கையிலேயே ஒரு கொடி இருக்கும், அந்த சாமிகிட்ட கையில் கொடி வச்சுருப்பாங்க. அதனால் இங்கே கொடி வழிபாடுன்னு சொல்லுவோம் இதை. வேண்டுதல், இப்போ சில இடத்துல வேண்டுதல் வந்து ஒரு முடிச்சு வச்சுட்டு போவாங்க. சில பேர் வேண்டி தெரியுமா அந்த பூட்டு பூட்டிட்டு போவாங்க சில இடங்கள்ல, அது கூட கேள்விப்பட்டிருக்கலாம். இங்கே எப்படின்னா இந்த கொடி தான். ஆனால் கண்டிப்பாக நடக்கும், நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த கொடியிலேயே மந்திரம் இருக்குது. நம்ம நினச்ச காரியத்தை நடத்துகிற மந்திரம் பிரிண்ட் ஆகிருக்கும், அம்மன் இருக்கும், காரிய சித்தி யந்திரம் இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து அந்த கொடியில் எழுதுறவங்களுக்கு நடக்கும்னு ஒரு பெரிய நம்பிக்கை. அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் இவ்வளோ பேர் எழுதி வச்சுருக்காங்க. பார்த்தா தெரியல, அவ்வளோ இருக்கு இல்லையா, எல்லாம் எழுதி வைக்கிறேன். இது வந்து ஒரு நம்ம இடத்துல இது பெரிய விஷயம், வேற எங்கேயுமே இந்த முறை கிடையாது. நம்ம ஆலயத்தில் காமாக்கியால மட்டும்தான் இப்படி.
இப்போ ஒரு ஒரு கோயிலுக்கும் ஒரு ஒரு தனி ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். இப்போ இங்கே நீங்கள் சொன்னீங்க kamakhya ஆலயத்தில் இது வந்து ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிறது. ஸோ எனக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, இப்போ கேரளால சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயில் இருக்கு இல்லையா? ஸோ அங்கே வந்து மேக்ஸிமம் இப்போ நம்ம அந்த பேய் பிடிச்சா பேய் ஓட்டுறது இதெல்லாமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்.
ஆமா
அண்ட் வந்து கோயிலுக்குள்ள போகும்போது ஆண்கள்லாம் சட்டை போடாம தான் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று இருக்கும்.
ஆமா
அந்த கோயிலுக்குள்ள ஒரு மரம் இருக்கும். ஸோ அந்த மரத்தை சுற்றி இப்போ அந்த ஆணி அடிக்கிறது, இந்த பொம்மை கட்டையெல்லாம் அடிச்சு வச்சிருப்பாங்க.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி ரொம்ப பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கும். ஸோ அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
இல்லை, இது அதான் சொன்னேனே, ஒவ்வொரு கோயிலில் ஒரு ஒரு தாற்பயம்னு வச்சுருப்பாங்க. இந்த கோயிலில் இப்படி பண்ணால் நல்லது. இப்போ சில கோயிலில் தெரியுமா, அந்த மரத்துலேயே குழந்தை பொம்மை மாதிரி இருக்கும், வாங்கி மரத்தில் கட்டிட்டு போயிடுவாங்க. அந்த கோயிலுடைய மரத்தில் கட்டினா குழந்தை பிறக்கும்னு இருக்கும். சில கோயிலில் விளக்கேற்றினா அந்த காரியம் நடக்கும்னு இருக்கும். ஒரு சில இடத்துல தேங்காய் கட்டிட்டு போவாங்க.
தேங்காய் கட்டுறது.
தேங்காய் நம்ம இந்த மட்டை தேங்காய் இருக்குல்ல, அதை வந்து பேர் எழுதி கட்டிட்டு போகிறதுக்குன்னு இருக்கு.
ஓகே, தேங்காய் இது எதுக்காக கட்டுவாங்க?
வேண்டுதல், அதாவது அந்த அந்த கோயிலுடைய தாற்பயம்னு சொல்கிறாங்க. இன்னொன்று சென்னை இதில் நம்ம தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு இடத்துல அது பேரை மறந்துட்டேன். அங்கே வந்து என்ன பண்ணுவோம்னா பொம்மை செஞ்சு வச்சுட்டு போவாங்க. பொம்மை செஞ்சு பேர் எழுதிடுவாங்க. அந்த பொம்மையோட முதுகில் பேர் எழுதிட்டு போயிடுவாங்க. அது வந்து நடக்கும் அப்படின்றது. ஒரு ஒரு கோயிலுக்கும் ஒரு தாற்பயம். அதே மாதிரி தான் இப்போ நீ சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த கோயிலுடைய தாற்பயம் அது அங்கே அது நடக்கும். இப்போ இது இங்கே அது மாதிரி இங்கே ஆணி அடிச்சா நடக்காது. இங்கே இந்த கொடி தான், கொடி எழுதுறது. ரெண்டாவது இந்த கோயிலுடைய ஃபெஷல், இப்போ அந்த கோயிலுடைய ஃபெஷல் மாதிரி இங்கே ஒரு ஃபெஷல்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இங்கே எப்படின்னா இன்றைக்கி எல்லாமே வந்து ஆப்ரேஷன் தான் டெலிவரி. குழந்தை பிறக்கணும்னா கிட்டத்தட்ட ஆப்ரேஷன் ஆகிப்போச்சு. ஆனால் நார்மல் டெலிவரிங்கிறது அபூர்வம் ஆயிடுச்சு இல்லையா? நம்ம கோயிலில் வேண்டி நடந்தால் அது நார்மல் டெலிவரி.
ஓகே. இங்க வந்து வேண்டவங்களுக்கு நடந்திருக்கா?
வேண்டவங்களுக்கு நிறைய நார்மல் டெலிவரி நடந்திருக்குது. ரெண்டா, ஏன்னா யோனி பீடம், யோனின்னாலுமே அதுதானே. அதனால் அது ஒன்று. இன்னொன்று இங்கே வந்து நார்மல் டெலிவரிக்குன்னே ஒரு பூஜை பண்ணுறோம், ஃப்ரீயாக பண்ணுறோம். அதை பெண்களுக்காக நார்மல் டெலிவரி அடையணும் அப்படின்னு தாயுமானவர் பூஜைன்னு ஒரு பூஜை இங்கே kamakhya தேவியை முன்னிறுத்தி அந்த பூஜை பண்ணால் அவங்களுக்கு நார்மல் டெலிவரி நடக்கணும்னு நம்பிக்கை. அதே மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்குது. ஆப்ரேஷன் இல்லாமல் ஒரு நல்ல குழந்தை பிறந்திருக்குது. அது வந்து நம்ம கோயிலில் ஒரு பெரிய ஸ்பெஷல். இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம சாமியை கருவறையை போய் பார்க்கணுமே ஒரு குகை வழியாக போகிற மாதிரி தான் இருக்கும். அது வழியாக உள்ளே போய் தான் பார்க்க முடியும். இப்போ அங்கே வந்து எப்படின்னா வெளிச்சம் வந்து செக்கச்செவேன்னு இருக்கும். அதை பார்த்துருப்பீங்க, அப்படி தான் இருக்கும். ஏன்னா ஒரு கரு அறையில், அதாவது நம்மளுடைய கர்ப்பப்பைக்குள்ளே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இங்கே அமைச்சிருப்போம். குகை வழியாக உள்ளே போகும். 12 நிலையை தாண்டி தான் எல்லாரும் போக முடியும் உள்ள அந்த குகையில். 12 ராசி, 12 ராசி அம்சத்தை தாண்டி அந்த குகை வழியாக போனோம்னா அம்பாலை தரிசிக்கலாங்கிறது இங்கே வச்சுருக்கிற நம்ம வந்து ஒரு அமைப்பு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஸ்பெஷல், எங்கேயும் இல்லை.
அதே மாதிரி இப்போ நான் அந்த நீங்க சொன்னீங்க இல்லையா, சாமியோட கருவறை நம்ம அந்த குகை வழியா போறோம் அப்படின்னு. ஸோ ஃபுல்லா பிளாக்கா இருக்கு அண்ட் சாமி இருக்க இடம் மட்டும் சிகப்பா இருக்கு நீங்க சொன்ன மாதிரி.
சிகப்பாக இருக்கும். ஆமாம்.
அதே மாதிரி இப்போ நீங்க உட்கார்ந்திருக்க இடமும் ஃபுல்லா பிளாக்கா இருக்கிறதுக்கான காரணம் ஏதாவது இருக்கா?
இல்லை, நம்ம பொதுவாகவே ரகசியங்கள், அனுகூலங்கள், கருவறைகள் எல்லாமே வந்து வெளிச்ச குறைபாட்டில் தான் இருக்கணும். அப்போ தான்.
ஓகே, சாமி இருக்க கருவறையா இருந்தாலும் அப்படிதான் இருக்கு.
ஆமாம், வெளிச்ச குறையா வெளிச்சம் உள்ளதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் வெளிச்சம் குறைவான விஷயங்கள் தான் இருக்கணும். பொதுவாக சம்பிரதாயங்களில் ஒரு விஷயம் உண்டு. அதாவது தேகத்தை, உடம்பு, ஆண் தேகம் பெண் தேகம் ரெண்டாக இருக்கும். ஆணுடைய உடம்பு பெண்ணுடைய உடம்பு. ஆணுடைய உடம்புக்கு பெரிய விஷயங்கள் நம்ம கொடுக்கல சம்பிரதாயத்தில். ஆண்களும் ஓகே எப்படின்னா, பெண்களுக்கு வந்து வெளிச்சமே உடம்புல படக்கூடாதுன்னு சம்பிரதாயம் சொல்லுது. பளிச்சுன்னு ஒரு வெளிச்சமே அவங்களுடைய மர்ம இடங்கள்ல படக்கூடாதுன்னுது. ஏன்னா அதுவே தோஷமா. அப்போது அந்த வெளிச்ச குறைவுங்கிறது அவசியம். ஒரு விஷயத்தை பிரமிக்க வைக்கக்கூடியதுக்கு வெளிச்ச குறைவு, அதை தான் இங்கே நம்ம வந்து கடைப்பிடிச்சிருக்கிறோம்.
என்னோட கேள்விகள் எல்லாத்துக்குமே நீங்க வந்து விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.